வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நேற்றைக்கு நடந்த Mi versus L S G மேட்சை மட்டும் யாரா மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தான் சொல்லணும். வேற லெவலில் போச்சுங்க. அதுவும் rcb ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ட்ரீட்னே சொல்லலாம் அந்த மேட்ச். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ipl சீசன் ஆரம்பிச்சப்ப எம்ஐ எங்கே இருந்தாங்க, இப்போ எங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? நேற்றுக்கு eliminator மேட்ச் நடந்துச்சு, Mi versus L S G. ஆக்சுவலாக இந்த மேட்ச்சில் எல்எஸ்ஜி எதிர்த்து rcb களமிறங்கியிருந்தா வேற லெவலில் இருந்திருக்கும்பா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம் பிளே ஆஃபுக்கு முன்னாடி வரைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பரபரப்பாக இருக்கும், கான்ட்ரவர்சியாக நிறைய விஷயங்கள் நடக்கும், ரைவல்ரியாக பல விஷயங்கள் போகும்னு எதிர்பார்த்தோம். சரி ஓகே, அதுக்கப்புறம் நடக்காமல் போயிடுச்சு. எம்ஐ அந்த இடத்துல வந்தாங்க. Mi versus L S G மேட்சாக அது மாறுச்சு. ஆனால் rcb வர்சஸ் எல்எஸ்ஜி ஆடி இருந்தால் கூட இவ்வளோ பரபரப்பாக இருந்திருக்குமான்னு தெரியலங்க. நேற்றுக்கு மேட்ச் கொடுத்த என்டர்டைன்மெண்ட் இருக்கு பாருங்க நம்மளுக்கு, அப்படி இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் எப்படி இருந்த எல்எஸ்ஜி அதுக்கப்புறம் போட்டு செதைச்சிட்டாங்க. எம்ஐ அணி வீரர்கள் செய் செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க எல்எஸ்ஜியை. இது போல கூட ஒரு மேட்ச்ல நடக்குமா அப்படின்றத நேற்றுக்கு மேட்ச் பார்க்குறப்ப தான் நம்மளுக்கே புரிஞ்சுதுங்க. திரும்ப வந்துட்டோன்னு சொல்லுன்ற மாதிரி தான் எம்ஐயோட பெர்ஃபார்மன்ஸ் நேற்றுக்கு இருந்துச்சு. நேற்றுக்கு டாஸ் வின் பண்ண எம்ஐ என்ன பண்றாங்க, பேட்டிங்கை சூஸ் பண்றாங்க. இதன்படி கிளம்புறாங்கன்னா எம்ஐ அணி பேட்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா கேமரோன் கிரீன் நாற்பத்தி ஒரு ரன்களை குவிச்சாரு. நம்ம சூரியகுமார் யாதவ் முப்பத்தி மூன்று ரன்களை குவிச்சாரு. இருபது ஓவர்கள் முடிவுல எட்டு விக்கெட்டுகள் இழந்த எம்ஐ நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்ஸை ஸ்கோர் பண்ணாங்க. மேட்ச் நடந்தது நம்ம சென்னையில. இதால அடுத்த ஹைலைட்டு. ஏன்னா சென்னை சேப்பாக் கிரவுண்ட் எப்படி நமக்கு ஹோம் கிரவுண்டோ அதே மாதிரி தான் எம்ஐக்கும். அதுலயும் சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐ மேட்ச் மட்டும் சேப்பாக்கில் நடக்குது அப்படின்னா அந்த ஹிஸ்டரி எடுத்து பாருங்களேன், எந்த அளவுக்கு எம்ஐ டாமினண்டா இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஹோம் கிரவுண்டு மாதிரி இவங்களும் மாறிடுச்சுங்க. அது மட்டும் இல்ல, எம்ஐ டீமோட பிதாமகன் இருக்கார்ல சச்சின் டெண்டுல்கர், அவருக்கு ரொம்ப பிடிச்ச பெரிய கிரவுண்ட் ரெண்டாவது எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம சேப்பாக்கு தான். அப்பேற்பட்ட கிரவுண்ட்ல தான் இப்பேற்பட்ட கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸை மும்பை இந்தியன்ஸ் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பத்தி மூன்று ரன்களை எடுத்தால் வெற்றி அப்படின்ற டார்கெட்டை நோக்கி எல்எஸ்ஜி பேட்டர்ஸ் களமிறங்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல ஓரளவுக்கு ஓகே, ஆனா அதுக்கப்புறம் அந்த டீமோட நிலைமை இருக்கு, எதிரிகளுக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுங்க, அப்படி போச்சு மேட்ச். எல்எஸ்ஜி தோத்ததுலேயே இந்த அளவுக்கு மோசமா தோத்துருக்க மாட்டாங்க. தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுப்பான்னு சொல்லுவாங்களே, லிட்டரல் அந்த மேட்ச்ல அது நடந்துச்சு. எல்எஸ்ஜியில் அதிகபட்சமா அடிச்சதே பார்த்தீங்கன்னா ஸ்டாயினிஸ் மட்டும்தான், நாற்பது ரன்ஸை குவிச்சாரு. ஒட்டு மொத்தமா டீமோட ஸ்கோரே எவ்வளவு தெரியுமா? நூற்று ஒன்று தான். பதினாறு புள்ளி மூன்று ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சிருச்சு, ஆல் அவுட். எண்பத்தி ஓரு ரன்கள் வித்தியாசத்துல எம்ஐ அபார வெற்றிங்க நேற்றுக்கு மேட்ச்ல.
இந்த ஒரு பர்சன் தாங்க எல்எஸ்ஜி டீமை கதிகலங்க வச்ச ஒரு பர்சன்னு சொல்லலாம். மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் யூனிட்ல முக்கியமான முதுகெலும்பு இப்போதைக்கு தலைவன் தான் ஆகாஷ் மத்வால் அவர்கள். நேற்றுக்கு மேட்ச்ல ஐந்து ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்ஸை தூக்கியிருக்காரு. எப்பேற்பட்ட பவுலிங் ஸ்பெல்லு பாருங்க. ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சிறந்த பவுலிங் ஃபிகர்ஸ் இருக்குல்ல, இந்த பட்டியலில் மத்வால் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. இவரை தொடர்ந்து மார்க் வுட் பதினான்கு ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை தூக்கியிருந்தாரு. புவனேஸ்வர் குமார் முப்பது ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளையும், முகமது ஷமி பதினோரு ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளையும், அந்த பட்டியலை கடைசியா மயங்க் மார்க்கண்டே பதினஞ்சு ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளையும் தூக்கியிருந்தாங்க. ஒவ்வொரு பவுலருக்கும் இதுதான் பெரிய கனவாவே இருக்கும், இது போல நம்பர்ஸ் கிடைக்கிறது. அப்பேற்பட்ட கனவு மத்வாலுக்கு இந்த முறை நிறைவேறிருக்குன்னு தான் சொல்லணும். மூன்று புள்ளி மூன்று ஓவர் தான் அவர் மொத்தமா பந்து வீசினது. பேலன்ஸ் அந்த நான்கு ஓவரை முடிக்கிறதுக்கு மூன்று பால் அவர் வீசவே இல்லைங்க, அதுக்குள்ளே மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாரு. மூன்று புள்ளி மூன்று ஓவர்கள் பந்து வீசி ஐந்து ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்ஸை தூக்கினாரு. அவருடைய எக்கானமி எவ்வளவு தெரியுமா? One point four three. Test மேட்ச்ல கூட இது போல எக்கானமி பார்க்க முடியாது. இங்க பாருங்க, டி டுவெண்ட்டில அதுவும் ipl ல இது போல ஒரு எக்கானமி. டாட் பால்ஸ் பதினேழு போட்டார் நேத்து. ஒரு மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரராகவும் நம்ம மத்வால் மாறி இருக்காருங்க. ipl eliminator matches இருக்குல்ல, இதுல ஃபைஃபர் யாருமே எடுத்தது கிடையாது. மொத பவுலர் இந்த ஃபைஃபர் எடுத்திருக்கிறது நம்ம மத்வால். பும்ரா மும்பை இந்தியன்ஸ் டீம்ல விளையாட மாட்டாருப்பா இந்த ipl ல அப்படின்ற செய்தி வெளி வந்ததும் நிறைய மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்லாம் பயப்பட ஆரம்பிச்சாங்க. என்னடா இது, பும்ரா தான் பவுலிங் யூனிட்லயே பெஸ்ட் நம்ம மும்பை இந்தியன்ஸ் பக்கம், அப்பேற்பட்ட பவுலர் இல்லாம என்ன பண்ண போறாங்க, ஆல்ரெடி பவுல்ட்டை விட்டாச்சு, வேற டீம்ல ஆடிக்கிட்டு இருக்காரு, இவரோ இல்லைனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ உள்ள கொண்டு வரப்பட்ட ஒரு நெட் பவுலர் தான் நம்ம மத்வால் அவர்கள். வலைப்பயிற்சியினப்ப பவுலிங் போட்டுட்டு இருந்தவர் இவ்வளவு பெரிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. பும்ரா இடத்தை இவரால் எப்படிப்பா ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு இந்த ipl சீசன் ஆரம்பிச்ச டைம்ல இவரோட பவுலிங் ஸ்பெல்ல பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அப்பேற்பட்ட மத்வால் இப்ப ப்ரூவ் பண்ணியிருக்காரு, பும்ரா அளவுக்கு நான் இல்லப்பா, அவரை விட ஒரு படி மேலே வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குன்ற விஷயத்த தெளிவா ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. நேற்றுக்கு அவர் போட்ட ஒவ்வொரு பாலும் அப்படி இருந்துச்சு. ஸோ தன்னை பும்ராக்கு இணையான ஒரு பவுலரா அவர் இப்ப ப்ரூவ் பண்ணிட்டாரா? இந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு மத்வால் கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்க எப்படிங்க பும்ரா எடுத்த ரீப்ளேஸ் பண்றதா சொல்றாங்க, அது மட்டும் இல்லாம பும்ராவே தூக்கி சாப்பிட்டுருவீங்களா சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தின்ட்டு. அப்ப மத்வால் என்ன சொன்னாரு, சேச்சா அப்படிலாம் இல்லைங்க, பும்ராவோட பவுலிங் ஸ்டைல் வேற, அவரோட தாட் ப்ராசஸ் வேற, என்னோட பவுலிங் ஸ்டைல் வேற, என்னோட தாட் ப்ராசஸ் வேற, நான் நானா இருக்க தான் ஆசைப்படுறேன், நான் ஒரு வழியில பயணிக்க விரும்புறேன்னு தன்னோட யூனிக்னஸை சொல்லியிருந்தாரு. எந்த அளவுக்கு தன்னம்பிக்கைலாம் மத்வாலுக்கு. இவர் மேலும் சொன்ன விஷயங்கள் அவ்வளோ அருமையா இருந்துச்சுங்க. என்ன சொன்னாப்ல, என்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு நான் கிரிக்கெட் உலகத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் rcb அணிக்காக நெட் பவுலரா நான் இருந்தேன்னு சொன்னாரு. இந்த விஷயத்தை அவர் ஓப்பன் பண்ணதும் rcb ஃபேன்ஸோட ஏற்கனவே புண்பட்ட மனசு இருக்கு, அதில் இன்னும் அதிகமாக புண்பட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா rcbக்கு நெட் பவுலரா இருந்தப்ப இவருக்கு வாய்ப்பே கொடுக்கலையாங்க யாருமே. அது ஓப்பனாக சொல்லியிருக்காரு. நான் அப்போ அங்கே இருக்கும்போது எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, இதுக்கப்புறம் தான் எம்ஐக்கு வந்தேன். வந்ததும் நெட் பவுலராக இருந்த எனக்கு டீம்ல விளையாட வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டேன். ரோஹித் பாய் என்னை அவ்வளோ நல்லா ட்ரீட் பண்ணாரு. ரோஹித் பாய் எனக்கு அவ்வளோ ஊக்கம் கொடுத்தாரு. ரோஹித் பாய் மட்டும் இல்லை அப்படின்னா என்னால் இதை சாத்தியப்படுத்திருக்க முடியாதுன்னு தனக்கு கிடைச்ச புகழ் எல்லாத்தையும் ரோஹித் அவர்களுக்கு சமர்ப்பிச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா யார்க்கர் போடுறது தான். அதில் தான் ஒரு பவுலரோட துல்லியம் அப்படின்றது இருக்கு. ரோஹித் பையா என்னை எப்பப்ப கரெக்டாக யூஸ் பண்ணணுமோ அப்பப்பெல்லாம் அந்த மேட்ச்சில் யூஸ் பண்ணாரு. இதனால தாங்க என்னால் இந்த மேட்ச்சில் இவ்வளோ சாதிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. இது நேற்றுக்கு எடுத்த புகைப்படம், செம்மையா இருக்குல்ல. வாய்ப்பு கொடுத்திருக்கார் ரோஹித் அவர்கள். அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு மத்வால் அவர்கள். அதுக்கான தன் நன்றி கடனை செலுத்துற வகையில் ரோஹித் கிட்ட போயிட்டு கண்ணில் கண்ணீரோடு கட்டி அணைக்கிறது, அவர்கிட்ட போயிட்டு அவரோட பிளெஸிங்கை வாங்குறது, இது போல அதுக்கு மத்வால் பிஹேவ் பண்ணியிருந்தாருங்க. நீங்கள் மட்டும் இந்த வாய்ப்பை கொடுக்கலன்னா என்னை பற்றி இப்போ இந்தியா முழுக்க பேசியிருக்க வாய்ப்பே இருந்திருக்காது, இதுக்கான நன்றிகள்னு அந்த அளவுக்கு எமோஷனலாக இவ்வளோ தூரம் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ipl ல ஒரு ரெக்கார்டு அப்படி செட் பண்ணப்பட்டிருந்துச்சுங்க அனில் கும்ப்ளே அவர்களால், இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் சுழற்பந்து ஜாம்பவான். அந்த ரெக்கார்டை இப்போ சமன் பண்ணியிருக்காரு நம்ம மத்வால். எவ்வளோ வருஷம் இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வச்ச ரெக்கார்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சமனே பண்ணப்பட்டிருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல R C B versus R R match நடந்துச்சுல, அந்த போட்டியில் அனில் கும்ப்ளே ஐந்து ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்ஸை தூக்கி இருந்தார். இதுதான் ipl வரலாறுலேயே பெஸ்ட் பவுலிங் ஃபிகரா இருந்துச்சு. இப்போ இதே நம்பர்ஸ் தான் மத்வால் கையிலையும், அதே அஞ்சு ரன்ஸ் அஞ்சு விக்கெட்ஸ். இந்த ரெண்டு பேரையும் கடந்து பார்த்தீங்கன்னா ipl வரலாறுல இது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினான்கு ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்ஸை தூக்குன அன்கித் ராஜ்பூட், பன்னெண்டு ரன்ஸை விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்ஸை தூக்குன இஷாந்த் சர்மா, பத்து ரன்ஸை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்ஸை தூக்குன ஜஸ்பிரீத் பும்ரா. இந்த நாலு பேர் இருக்காங்களே, அனில் கும்ப்ளே, பும்ரா, இஷாந்த் சர்மா, அன்கித், இவங்க கிட்ட இருந்து மத்வால எந்த விஷயம் தனியா பிரிச்சு காட்டுதுன்னு பாத்தீங்கன்னா eliminator மேட்ச்ல அஞ்சு ரன்னை கொடுத்து அஞ்சு விக்கெட், இதுதான் மத்வால் கிட்ட ஹைலைட். நேற்று மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக எத்தனை பேர் விளையாண்டாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு அணிக்கு பதினோரு பேர் தான் ஒரே நேரத்தில் விளையாட முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தவறு. நேற்று மும்பை இந்தியன்ஸ் டீமுக்காக பன்னெண்டு பேர் விளையாடி இருக்காங்க. அதுல பன்னெண்டாவது நபர் வேற யாரும் இல்ல, தலைவர் தீபக் ஹூடா. அதாவது நம்ம டீம் ஜெயிக்கணுன்றதுக்காக நம்ம உயிரை கொடுத்து ஆடுவோம், ஆனா எதிரணி ஜெயிக்கணுன்றதுக்காக உயிரை கொடுத்து ஆடணும் ஒரு வீரரை பார்க்க முடியுமா? அந்த ரெக்கார்டு நம்ம தலைவன் வசம் தாங்க போயிருக்கு. ஏன்ப்பா இந்த அளவு வன்மத்தை கேட்கற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றுக்கு மேட்ச்ல மூணு விக்கெட்ஸ் விழுந்துச்சு, மூணுமே ரன் அவுட்டு. அதுக்கு காரணம் வேற யாருமே இல்லை, நம்ம தலைவன் தான். இல்ல மூணாவது விக்கெட் ரன் அவுட்டு அதே தலைவன் தான். ஒரு பக்கம் மத்வால் மும்பை அணி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா விளையாடிட்டு இருந்தார்ல, நீ நாப்பா அந்த டீமுக்காக நல்லா ஆடுற, நான் ஆடுற மாதிரி மும்பைக்காகன்னு சொல்லிட்டு இவர் ஆடின ஆட்டம் தான் வெறித்தனமா இருந்துச்சு நம்ம தீபக் ஹூடாவோட ஆட்டம். அப்படின்னா ஆடினார்னு கேட்குறீங்களா? பார்க்கலாம். இப்போ ஆக்சுவலாக இந்த மேட்ச்ல எல்எஸ்ஜி கவலைக்கிடமான நிலைமையில இருந்தாங்க. விக்கெட்ஸ் பட்டு பட்டு விழுந்துகிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல உள்ள பேட் பண்ண வந்த ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா. அவர் ஃபேஸ் பண்ண ரெண்டாவது பால்லையே சிக்ஸர் அடிச்சிட்டாருங்க. அடிச்சதும் இந்த எல்எஸ்ஜி டக் அவுட் இருக்குல்ல, அங்க இருக்கவனா சூப்பர்ப்பா, நல்லா இந்த மேட்சை முடிச்சு கொடுத்துருவாரு போல இருக்கு, ஸ்டாயினிஸ் வேற களத்துல இருக்காரு, கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கையை இந்த சிக்ஸர் மூலமா நம்ம எல்எஸ்ஜி அணிக்கு இவர் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸே அரங்கேறிச்சாங்க. என்னாகும், ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தப்ப இந்த ஒரு ரன்னை ஓடுவாங்க, இன்னொரு ரன்னை ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அப்ப தீபக் ஹூடா ஸ்டாயினிஸ் மேல மோதிடுவாருங்க.
நிலை தடுமாறின ஸ்டாயினிஸ் அப்படியே கொஞ்சம் ஆடிட்டு அதுக்கப்புறம் கிரீஸ்குள்ள போக முயற்சி பண்ணுவாரு, முடிச்சு விட்டுருவாங்க. த்ரோ அங்கிருந்து வந்திருக்கும், ஸ்டம்பில் அடிச்சிருப்பாங்க ஸ்டாயினிஸ். தீபக் ஹூடாவோட மொதல் டார்கெட் காலி. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரன் அவுட் எப்படி ஆகும்னா, நம்ம கிருஷ்ணப்பா கௌதம் இருக்கார்ல, அவரு பேட் பண்ண வருவார். வந்து அவரு ஒரு நிமிஷத்துக்குள்ளதான் நினைக்கிறேன், அதிகபட்சம் அவ்வளவுதான். அதுக்குள்ளே திரும்ப டக் அவுட்டுக்கே போயிட்டு இருப்பாரு. ஏன்னா தலைவனும் ரன் அவுட்டு. காரணம் நம்ம தீபக் ஹூடா அந்த நான் ஸ்ட்ரைக்கர் ரெண்டுல நின்றுட்டு இருப்பாப்ல. இவர் பால் அடிச்சிருவாரு, பால் அடி பக்கத்துல ஆஃப்ல போயிடும். அங்க ஃபீல்டிங் பண்ணிட்டு தான் கேமரன் கிரீன் அந்த பாலை தடுத்துட்டு இமீடியட்டா ரோஹித் சர்மா கிட்ட பால் அடி போட்டுருவாருங்க. ரோஹித் சர்மாக்கு இவங்க ஓட்டுற விஷயமே தெரியாது. அவர் கேமரன் கிரீனை பார்த்து கை தட்டிட்டு இருப்பாரு, சூப்பரா ஃபீல்டிங் பண்றப்ப அப்படின்ட்டு. பால் கிட்ட வந்துதான் கீப்பரை கத்த ஆரம்பிச்சிருவாரு இஷான் கிஷன், பால் எடுத்து போடுங்க அப்படின்ட்டு. பதறி பண்ண ரோஹித் சர்மா கீழே இருந்து பால் எடுத்து டைரக்டா ஒரு ஹிட் ஒன்று அடிப்பாருங்க. ஸ்ட்ரைட்டா ஸ்டம்ப்ல பட்டாலும் அடிக்கும். தேவையில்லாத விக்கெட் இது. இது போல கூட ரன் அவுட் ஆகும் அப்படின்னு சத்தியமா யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. குறிப்பா மும்பை இந்தியன்ஸ், அதுலயே குறிப்பா அந்த டீமோட கேப்டன் ரோஹித் சர்மா, அவருக்கே தெரியாது என்னப்பா இப்படிலாம் விக்கெட்டை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இது அவ்வளவு செலிப்ரேட் பண்ணாங்க. கொடுத்த அசைன்மெண்ட்ல ஒரு முக்காவாசி கிணறு தாண்டிட்டாப்ல தீபக் ஹூடா. மூணாவதா கிட்டத்தட்ட ஒரு சூசைட் பாம்பர் மாதிரி தான் இப்போ அவரு ரன் அவுட் ஆகணும் அந்த டாஸ்க். முன்ன நடந்த மாதிரியே ஒரு மிகப்பெரிய குழப்பம். அந்த பேட்டர்ஸ் இருக்காங்க ரெண்டு பேரு, இவங்களுக்குள்ள திரும்ப வந்துடும். யார் ஓடுறது யார் வர்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் மாறி மாறி ஓடவே ஒரு கட்டத்துல தீபக் ஹூடாவை தூக்கிட்டு இருப்பாங்க ரன் அவுட்ல. அதுவும் இந்த ரன் அவுட்டை ரோஹித் சர்மாவே த்ரோவை கேரி பண்ணி ஸ்டெம்பில் அடிப்பார் பாருங்க ஒரு விதம். லைட்டா அடி தட்டி விட்டுருக்கலாம், அப்படிலாம் பண்ண மாட்டார். இதை பாத்தீங்களா, அடிச்சு ஒரு ஸ்டம்பே புடுங்கிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு அடிச்சிருப்பாரு. அவசரத்துல அடிச்சது கிடையாது. அவங்க கிரீஸ்ல இருந்து எங்கேயோ இருப்பாங்க. இந்த மனுஷன் மூணாவது ரன் அவுட்டையும் பார்த்துட்டு சந்தோஷத்துல தூக்கி பட்டான்னு பாலை கையோடு அடிச்சிருப்பாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக மும்பை அணிக்காக நேற்றுக்கு ஒரே நேரத்துல பன்னெண்டு பேர் விளையாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டு, மேட்ச் முடிஞ்சிருச்சுங்க. மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிட்டாங்களா? ஜெயிச்ச உடனே இந்த ஒரு மீம் தான் பயங்கர வைரலா போச்சு. நம்ம முகேஷ் அம்பானி அவர்கள் இருக்காங்களே, அவருக்கு ஆட்ட நாயகன் விருது கொடுக்குற மாதிரி சித்தரிச்சு இந்த மீமை போட்டிருக்காங்க. இந்த மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்ற பேரு எப்பவுமே அடிபட்டு தான் இருக்கு இந்த ipl ஹிஸ்டரியில. ஒரு தடவை அணிகளுக்கு தடை விதிக்கிறவங்களெல்லாம் போச்சு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இப்படி ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கிறதுனால தான் நேற்றுக்கு மேட்ச்ல தீபக் ஹூடாவை மும்பை இந்தியன்ஸோட பெருந்தலை பிதாமகன் அவரே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் பயன்படுத்திருக்காரு போல இருக்கு. அந்த டீமுக்குள்ளேயே இரு, நம்ம டீமுக்கு எதனா பிரச்சனை வர்றப்ப நீ களை இறங்கி மொத்தமா உன் டீம்ல இருக்கால காலி பண்ணி விட்டுரு எப்படின்னு டாஸ்க் அவருக்கு கொடுத்ததாவும், இதனாலதான் மூணு விக்கெட் விழுறதுக்கு தீபக் ஹூடா அவரோட விக்கெட்டை சேர்த்து சொல்றேன் காரணமா இருந்ததாகவும் இந்த ஒரு மீமை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால நேற்றுக்கு மேட்ச்ல ஆட்ட நாயகன் மேன் ஆஃப் the match விருது வேற யாருக்கும் கிடையாது, இவருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எப்படிலாம் பயப்புள்ளைங்க கதை கட்டுறாங்களே. ஆக்சுவலா இது ஸ்போர்ட்டிவான ஒரு விஷயம் தான். இதை மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க பார்த்தா கூட யோ என்னய்யா இது போலாம் பண்ணி மீமா கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்கீங்கன்னு அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க போல இருக்கு. அப்படிதான் கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. இவ்வளவு கலைபேரம் நடந்துச்சு பாத்தீங்களா. இந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் பேட்டிங் அப்ப it means Mumbai Indians bat பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்ப டிம் டேவிட் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி விளையாட ஆரம்பிச்சிருப்பாரு. அப்பதான் அந்த டைம்ல ஃபுல் டாஸா பால் ஒன்று வருங்க. நீங்க இதை ஸ்லோ மோஷன் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க நோ பால் பாயுது அப்படின்னு சொல்லிட்டு.
இவரும் அதை தான் நினைச்சிருப்பார் டிம் டேவிடும். ஸோ நினைச்சவர் பாலை தூக்கி அடிக்க முயற்சி பண்ணியிருப்பாரு, அது கேட்சா மாறிடும். உடனே அம்பையர் தேர்ட் அம்பையர் கிட்ட போயிடுவாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா அவங்க ஒரு நாலஞ்சு வாட்டி போட்டு போட்டு பார்த்துட்டு கரெக்டான டெலிவரி தான், லீகல் டெலிவரி தான், நோ பால்லாம் கிடையாது அப்படின்றவாங்க. கடுப்பான நம்ம டிம் டேவிடு அங்கேருந்து புலம்பிக்கிட்டே வருவாருங்க. யோ இதெல்லாம் நோ பால்ன்ற பேர் இவ்வளோ தூரம் வருது நோ பால்ன்றேன்னு அம்பையரை பார்த்து புலம்பிக்கிட்டு ஒரு இடத்துல அப்படியே டக் அவுட்ல போயிட்டு இருப்பாரு. இவர் ஹைட்டுக்கு நோ பால்லாம் போடுறதா இருந்தால் யோசிச்சு பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு என்ன பண்றது, ஒரு வழியா அம்பையரோட டிசிஷன் தான் இறுதி அப்படின்றதுனால இவரால் எதுவும் பண்ண முடியல, புலம்பிட்டு போய் உட்காந்துட்டாரு. ஆனால் எண்ட் ஆஃப் the டே மேட்ச்ல எம்ஐ ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்ச்ல எம்ஐ ஜெயிச்சதை எம்ஐ ரசிகர்கள் கொண்டாடினதை விடவும் rcb ரசிகர்கள் வெடி வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க தான் சொல்லணும். அதுவும் சேப்பாக்கில் நடந்த மேட்ச்ல எம்ஐ எல்எஸ்ஜியை பீட் பண்ணிருக்கு அப்படின்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ், அதுலயும் குறிப்பா விராட் கோலியோட ஃபேன்ஸ் என்னென்ன பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. வர நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் நேற்றுக்கு ஒரு வேலைலாம் தரமா பண்ணியிருந்தாங்க ஸ்டேடியத்தில், அதை பத்தி சொல்ற போக போக வெயிட் பண்ணுங்க. முதல்ல இதை பார்த்துடலாம். நேற்றுக்கு மேட்ச்ல எல்எஸ்ஜி டீம் சார்ந்த ஒரு நல்ல பவுலிங் ஃபிகரை கொண்டிருக்கவர் பார்த்தீங்கன்னா நம்ம நவீன் சூப்பரா போட்டாருங்க. ரன்ஸ் அவர் கன்சிட் பண்ண தவறு இருந்தாலும் முக்கியமான விக்கெட்ஸை தூக்குனாரு. நாலு விக்கெட்ஸ் நேற்று எடுத்திருந்தாரு. அதுலயும் தரமான விக்கெட்ஸ் சொல்றதா இருந்தா Rohit Sharma, Sky, Cameron Green, Tilak Varma நாலுமே முக்கியமான விக்கெட்ஸ். இது எடுத்தது நவீன் தான். இவ்வளவு விக்கெட்ஸை எடுத்த ஒருத்தரை அந்த ஸ்டேடியத்தில் இருக்கவங்கள எப்படி பாராட்டியிருப்பாங்க. ஆனால் நேற்று நடந்ததே வேற. கோலி கோலின்ற முழக்கம் ஸ்டேடியம் முழுக்கவே நம்ம சேப்பாக்கில் நடந்துச்சு நேற்று இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நவீனுக்கும் கோலிக்கு இடையில என்னென்ன பஞ்சாயத்து வந்துச்சு, கேம்பீர் உள்ள வந்து அது அப்புறம் கோலி வர்சஸ் கேம்பீர் பிரச்சனை எப்படி மாறுச்சு எல்லாமே நீங்க அறிஞ்சதான். நம்மளே அதை பத்தி ஃபுல்லாக கான்டென்ட் கவர் பண்ணியிருந்தோம். நேற்றுக்கு எல்எஸ்ஜி செம்மடி வாங்கினாங்களே மும்பை கிட்ட, நம்ம நவீன் நாலு விக்கெட் எடுத்த அந்த மேட்ச்லயே எல்எஸ்ஜி செம்மடி வாங்கியிருந்தாங்களே. இதை சார்ந்துதான் இந்த ஒரு மீமை போட்டிருக்காங்க, மேடம் மேல மாம்பழங்கள். அதை பார்த்து எம்ஐ ஆதரவாளர்கள் ஃபுல்லாக ரசிக்கிற மாதிரியும் என்ஜாய் பண்ற மாதிரியும் நவீனோட இந்த செலிப்ரேஷன் இருக்குல்ல, விக்கெட்ஸ் எடுத்துலாம் செலிப்ரேட் பண்ணுவாரு, அதையெல்லாம் சேர்த்து வச்சு கிண்டல் பண்ணியிருக்காங்க. மாம்பழம் எதுக்கு உள்ள வந்திருக்கு இந்த கான்டாக்ட்லன்றது விராட் கோலி வர்சஸ் நவீனோட இந்த கான்ட்ரவர்சி இஷ்யூ இருக்குல்ல, அதை தெரிஞ்சவங்களுக்கு நல்லா புரியும். இப்போ ஸ்க்ரீன்ல பாக்குறீங்களே, இதான் நேற்றுக்கு நடந்த சினாரியோ. சேப்பாக்கில் நடந்த மேட்ச்ல விராட் கோலிக்கு எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்றது நேற்று கண் கூட தெரிஞ்சதுங்க. ஏன்னா நவீன் புது வரவு இப்போ வந்திருக்காப்புல ஐபிஎலுக்குன்னு. ஆனால் விராட் கோலி இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு தோனியை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு விராட் கோலியவும் பிடிக்கும். இந்திய அணி முக்கியமான போட்டிகளை ஜெயிக்க பிரதான காரணமா இருந்தவர் விராட் கோலி. கேப்டனா இருக்கிறப்ப சர்க்காசமா பல விஷயங்களை பண்ணி நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுத்ததும் விராட் கோலி தான். அப்பேற்பட்ட விராட் கோலியை நவீனுக்காக நம்ம விட்டு கொடுத்துருவோமா? இது நேற்று சேப்பாக் கிரவுண்ட்ல தெளிவா பார்க்க முடிஞ்சதுங்க. இவர் ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்காரு, யாரு, நவீன் உல்ஹக்கு இந்த பவுண்டரி கிட்ட ஃபுல்லா இங்க இருந்த ரசிகர்கள்லாம் கோலி கோலி கோலின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கடுப்பாயிட்டாருங்க நவீன், எனக்கு கேட்கல சத்தமா கத்துங்க அப்படின்னு ஆடியன்ஸ் பக்கம் திரும்பி அவங்கள கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ள ஃபீல்டிங்கை செட் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க நீட்டின கை அங்க மாத்தி ஓகே நான் அப்படி போறேன்ட்டு இப்படியே ஓரமா போக ஆரம்பிச்சிட்டாரு. இது நான் சொல்ற ஒரு இன்சிடென்ட் தான். ஆனா இதுக்கு மேட்ச் முழுக்கவே இந்த மும்பை இந்தியன்ஸ்ன்ற கோஷம் பெருசா கேட்கல, ரோஹித்ன்ற கோஷம் பெருசா கேட்கல, தோனின்ற கோஷமும் பெருசா கேட்கல. இதுக்கெல்லாம் தாண்டி கோலின்ற கோஷம் மட்டும் இவரை வெறுப்பது கேட்டுச்சு.
இவ்வளோ வெறுப்புகளை சம்பாதிச்ச பிற்பாடு நவீன் பேசினாருங்க. மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு அவர் என்ன சொன்னாரு, இந்திய கிரிக்கெட்டுக்காக கௌதம் கம்பீர் நிறைய பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அவர் எனக்கு ஒரு வழிகாட்டி, கிரிக்கெட் உலகத்துல மிகப்பெரிய ஜாம்பவான்னா அது கம்பீர் தான், அவர்கிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த ஸ்டேடியத்துல நடந்த விஷயம் ஒண்ணு, கோலி கோலின்னு கத்துனது, இன்னொரு பக்கம் கம்பீரர் புகழ்ந்து பேசினது, இது எல்லாம் சேர்த்து போட்டு மீமா பயங்கரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க rcb ரசிகர்கள். rcb ரசிகர்கள் ஒரு போஸ்டோட நிறுத்துவாங்களா இல்லையா? இது ரெண்டாவது. நேற்றுக்கு மேட்ச்ல இந்த மனுஷனை பாக்குறப்ப எல்லாருக்குமே பரிதாபமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்தியா ரெண்டாவது முறையா உலக கோப்பை அடிச்சது பார்த்தீங்களா தோனி தலைமையில. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தோனியை பத்தியும் அவர் அடிச்ச கடைசி சிக்ஸரை பத்தியும் எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பேசினாலே தவிர இந்த மனுஷனை புறந்தள்ளிட்டாங்க. ஆனா இந்த மேட்ச் ஜெயிக்க பிரதான காரணமே கம்பீர் தான், இது மாற்று கருத்தே இல்லை. தோனி ரசிகர்கள், கம்பீரோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே ஒத்துக்கணும். இந்த மனுஷன் மட்டும் அந்த மேட்ச்ல நிக்காம இருந்திருந்தா கண்டிப்பா இந்தியா தோத்துருக்கும். ஆரம்பத்துல ரெண்டு முக்கியமான விக்கெட்ஸ் இழந்துட்டு நம்ம தவிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மனுஷன் அப்படி நங்குரம் போட்ட மாதிரி ஆடினதுனாலதான் தோனியால வந்து கொஞ்சமா சஸ்டைன் பண்ண முடிஞ்சிருந்துச்சு. ஆனா இவரை மறந்துட்டாங்க, தோனியை மட்டும் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அந்த ஒரு பெரிய கவலை இவர் மனசுல இருக்கதான் செய்யுது. இது அவ்வப்போது வெளிப்படவும் செய்யும். அதே நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருந்தாருங்க, தோனியோட கேப்டன்சி கீழே இருக்க டீமை நாங்க ஃபேஸ் பண்றதை விட ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி கீழே இருக்க டீமை ஃபேஸ் பண்றதான் கஷ்டம் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருந்தாரு. அதிலே தெரிஞ்சிருக்கும் இவர் மனசு எந்த புண்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. சார் ரைட்டு விடுங்க. நேற்றுக்கு மேட்ச்ல கம்பீர் இப்படிதாங்க இருந்தார். மேட்சை முடிகிற வரைக்குமே சொல்றேன், ஒரு இடத்துல கூட சிரிக்கல, முக பாவனையை மாத்தல. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஸ்கூல் பசங்க கிரிக்கெட் ஆனா கூட ஒழுங்காடுவாங்க போல இருக்குப்பா, இவங்கள நம்பி இங்க வந்துட்டேன்ற மாதிரி தான் இந்த மனுஷன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ மோசமா ஆடினாங்க எல்எஸ்ஜி. தேவையில்லாத ரன் அவுட்ஸுங்க, தேவையில்லாத ரன் அவுட்டு. அங்கே ஓடவே வேணாம், ஓடுறாங்க ரன் அவுட். இதை வேணும்னே விக்கெட்டை கொடுத்தா மாதிரி தான் ஃபுல்லாக மேட்சே முடிஞ்சது. இதை பார்க்குற சிஎஸ்கே ஃபேன்ஸ் நமக்கே அவ்வளோ ஆதங்கமாக இருக்குன்னா இந்த மனுஷனை யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு rcb ஃபேன்ஸ் என்ன போட்டிருக்காங்க, கர்மா பூமராங், என்னென்ன பண்ணீங்க, வாயில வரலாம் வச்சு எங்களை கோழி கோழின்னு முழங்கலாம் கூடாதுன்னு எங்க இடத்துக்கே வந்தாலும் வெறுப்பேற்றிருந்தீங்க, கர்மா பூமராங், கோழியோட பாவம் உங்களை சும்மா விடல பார்த்தீங்களா அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. கர்மா ஆயிரத்தி வேலை இருக்கும், ஆனால் எங்க துணி சேர்த்துருக்காங்க பார்த்தீங்களா.
நீ மட்டும் தான் கிண்டல் பண்ணுவியா, நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்ற துணியில கம்பீரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு பிக்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்காக வேலை மெனக்கிட்ட உட்காந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிரியேட் பண்ணிட்டு T twenty world cup two thousand seven Gambhir கைவசம் இருக்கு. Asia cup two thousand ten தலைவன் அடிச்சிருக்காப்புல. O D I world cup two thousand eleven, Indian Premier League two thousand twelve and two thousand fourteen and Legends League cricket two thousand twenty two. இத்தனை கோப்பைகள் எங்ககிட்ட இருக்கு. கோலி எத்தனை கோப்பை அடிச்சார் ipl அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈசாலா கப் நம்தேன்னு கடைசி வரைக்கும் நீங்கள் சொல்லியிருந்தா இருக்கணும். ஆனால் எங்கால அதை சாதிச்சவருப்பா, நீங்களும் அதுக்கு லாய்க்கலன்ற மாதிரி தான் rcb ஃபேன்ஸை இவங்க வம்புறுத்துக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் தல தளபதி அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு அடுத்தபடியா கோலி வர்சஸ் கம்பீர்ன்ற பிரச்சனை தான் இப்போ அதிகமாக முளைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, கோலி அவர்கள் வாங்கின விருதுகள் கிரிக்கெட் உலகத்தில் சொல்கிறேன், அவர் பண்ணியிருக்க அச்சீவ்மெண்ட்ஸ் அதெல்லாம் சாதாரணம் கிடையாது. ipl ஒரு கோப்பையை தான் அவரால் அடிக்க முடியல. ஒரு கோப்பையை மனசில் வச்சுங்க, ஐயையோ ஹார்திக் புண்படுத்திட்டாரே அப்படின்னு சமீபத்தில் மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ்லாம் கதறினாங்க, பார்த்துருந்தோம். ஏன்னா ஹார்திக் சொல்லியிருந்தாரு, மும்பை இந்தியன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் நல்லா விளையாடுற ஸ்கில்ஃபுல் பிளேயர்ஸை கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க ஜெயிப்பாங்க. ஆனால் சிஎஸ்கே அப்படி கிடையாது. மோசமான பிளேயர்ஸாக இருந்தாலும் அவங்கள வச்சு ஒப்பேத்தி ஜெயிக்க வைக்கிற ஒரு திறமை தோனி கிட்ட இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அதை விட இது வேற லெவல் டீம்ன்ற மாதிரி சொல்லிட்டாருங்க. ஹார்திக் பாண்டியா இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் டீம்ல முக்கியமான ஆல்ரவுண்டராக இருந்தவர், ஓகேவா. அவர் தான் இப்போ ஜிடியோட கேப்டனாக இருந்துகிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஹார்திக் பாண்டியா இங்கிருந்து போன நீங்களே எம்ஐ பத்தி இப்படி தப்பா பேசலாமான்னு ஹார்திக் பாண்டியா எங்க நெஞ்ச புண்படுத்திட்டாருன்னு பல பதிவுகளை பார்க்க முடிஞ்சது. ஸோ ஹார்திக்கை எப்படியாவது பழித்திக்கணும் அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல தான் இப்போ கரெக்டாக வந்திருக்கு பாருங்க qualifier second match Mumbai versus G T. இதுல ஜிடியை ஓட விடணும் அப்படின்றதுல மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இதுக்கு மத்தியில தான் இந்த போஸ்ட் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. நான் இப்போ ஏதோ ஹார்திக் சொன்னீங்களே, ஏதோ ஒரு நல்ல விளையாடுற பிளேயரை நல்ல எஸ்டாப்ளிஷ் பிளேயரை எடுத்து தான் மும்பையால் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்களா, திலக் வர்மா, நேகல் வதேரா, ஆகாஷ் மத்வால், இவங்க மூணு பேரும் இதுக்கு முன்னாடி யாருன்னே யாருக்குமே தெரியாது, எந்த ஃபேன்ஸுக்குமே தெரியாது. ஆனால் இப்போ ipl ல முக்கியமான பிளேயர்ஸாக இவங்க வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதுதான் மும்பை இந்தியன்ஸ். பெரிய பிளேயர்ஸ் எடுத்து நாங்கள் ஜெயிக்கிறது கிடையாது, எடுக்கிற பிளேயர்ஸை பெரிய பிளேயர்ஸாக மாற்றி விடுவோம். அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இவங்கன்னு சொல்லியிருக்காங்க. சார் ரைட்டு, ரோஹித் சர்மா நாயகன் மீண்டும் வர, இதை தான் சொல்லணும். இந்த சீசன் ஆரம்பிக்கிறப்ப எப்படி இருந்துச்சு மும்பை இந்தியன்ஸ், இப்போ பாருங்க வேற லெவலில் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வளர்த்த கடா நம்ம ஹார்திக் பாண்டியா. இந்த ரெண்டு பேரும் நாளைக்கு அகமதாபாத்ல நடக்க போற அந்த குவாலிஃபயர் செகண்ட் மேட்ச்ல மோத போறாங்க. இதுல ஜெயிக்கிற டீம் டைரக்டா ஃபைனல்ஸ் போக போகுது சிஎஸ்கேவை ஃபேஸ் பண்றதுக்கு. ஒன்னு கவனிச்சு பாத்தீங்களா, சாம்பியன்ஸ்குள்ள நடந்துட்டு இருக்க ஒரு டோர்னமெண்ட் மாதிரி தான் இப்போ ipl மாறி இருக்குங்க இந்த சீசன். எதை வச்சு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் எம்ஐ தான் ipl கோப்பையை அடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிஎஸ்கே நாம அடிச்சிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத் டைட்டன்ஸ் அடிச்சிருந்தாங்க. இந்த மூணு பேரும் தான் இப்போ ipl ல உயிர்ப்போடு இருக்கிற அணிகள். இந்த மூணு டீம்ல ஒரு டீம் தான் கோப்பை அடிக்க போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யாரு சாம்பியனா மாறுவா? இதுல உங்களோட கணிப்பு என்ன? உங்க கணிப்பு எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.